இங்கே எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறான் சக்திவேலு பாண்டியனை பார்த்து, என்னடா நடிச்சிட்டு இருக்க, என் புள்ள நல்லவன் தான்டா, ஏன் இப்படி ஆனால் உன் புள்ள என் வீட்டு புள்ளைய தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணாண்டா, அதனால தான் கோவத்தில் பண்ணா, என்ன ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி அடிக்க போகிறாங்க. கதிரும் போய் பதிலுக்கு அடிக்க போகிறாங்க. ஓவராக பார்த்தா அந்த ராஜியும் கதிரும் ஓடி போனதே தாங்க இந்த மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்க. ராஜியும் கதிரும் ஓடி போயிட்டாங்க இல்லையா, அதை வச்சே தாங்க ஆ ஊனா குமார் என்ன தப்பு பண்ணாலும் அதனால தான் இப்போ பண்ணுறேன், அதனால தான் இப்படி பண்ணுறான் அப்படின்னே சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. இப்போ ஏன் ராஜியும் மீனாவும் கூட பேசிக்கிட்டே வர்றாங்க. அவங்களுமே அப்படி தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம பண்ணதுனால தான் அப்படியே ஓயாமல் பேசுகிறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜிக்கு ஒரு மாதிரி ஆகுது. எக்கா நான் பேசாமல் உண்மையை சொல்லிடவா, கதிர் வந்து பாவம் அவர் எந்த தப்பும் பண்ணலைன்னு அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் நீ பாட்டுக்கு சொல்லிடாத, அப்புறம் அவ்வளோதான் அத்தை பாவம் மாமா அத்தையை வெறுத்துருவாரு, அப்புறம் வேணாம் அப்படின்றாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க அடிக்கடி இப்படி சொல்கிறது அவங்களால தாங்க முடியல ராஜியால். என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேக வேகமாக கிளம்புறாங்க அவங்க வீட்டுக்கு போய் சொல்கிறதுக்கு. கதிர் பார்க்குறாங்க, ஏன் எங்கடி போகிற அப்படின்னு கேட்கல, விடுங்க நான் போகிறேன் அப்படின்னு ராஜி போகிறாங்க. பார்க்குறாங்க மீனா சொல்லிடுறாங்க, கதிர் எல்லா உண்மையும் சொல்ல போறா அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்துடுறாரு. அவங்க வீட்டு வாசல் வரைக்கும் வந்துடுறாங்க. வரியா இல்லையா ராஜி வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இருக்கிறாங்க. என்னை விடுங்க நான் போய் உண்மையை சொல்லித்தான் தீர்வேன் அப்படிங்கல. ராஜி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்துட்டு போயிடுறாரு. இங்கே பாரு ராஜி, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, என்ன தானே திட்டுறாங்க, விடு அப்படிங்கிறாங்க. இல்லை என்னால் நீங்கள் ஏங்க தப்பாக கெட்ட பேர் எடுக்கணும், அதனால் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் வேணான்னு சொல்லி தடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துடுறாங்க. ராஜியால் தாங்கவே முடியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க நம்ம வந்து தப்பு பண்ணக்கூடாது, எந்த தப்புமே பண்ணாமல் கதிர் ஏன் தண்டனை அனுபவிக்கணும், இனிமேல் இதுக்கு மேலே என்ன இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, வீரை விட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம், பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு மெல்ல பூனை மாதிரி போகிறாங்க. போயிட்டு அப்போ தான் அப்போ தான் கதவை தட்டுறாங்க. கதவை திறக்கிறாங்க. பார்த்தா வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க ராஜி உள்ளார போயிட்டு கதவை சாத்துறாங்க. ஏய் என்னடி என்ன அப்படிங்கிறாங்க. அப்பா அப்பா அப்படிங்கல அவரும் எந்திரிச்சு வராரு. அப்படியே படார்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. என்ன ராஜி என்ன என்னம்மா அப்படின்னு அப்பத்தா கேட்குது. இங்கே பாருங்க நான் நடந்த எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. பார்த்தா கல்யாணத்துக்கு நான் விரும்பினது கண்ணனை, ஆனால் இவர் கண்ணை கூட்டிகிட்டு போய் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டான். அங்கே அத்தையும் கதிர் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க. அண்ணன் அண்ணனும் ரெண்டு பேருமே உயிரை விட்டுருவாங்க. இப்போ சொந்த அக்கா பிள்ளை தானே பரவாயில்ல அத்தை பிள்ளை தானேன்னு சொல்லிட்டு கல்யாணத்தோட போனால் அவங்க எதுவும் ஆகாதடி, இப்படி போய் ஓடி போயிட்டு திரும்பி வந்தேன்னா அவங்க எல்லாருமே ஏதாவது தப்பான முடிவு எடுத்துக்குவாங்கன்னு அத்தை தான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கதிருக்கோ அத்தைக்கோ அந்த குடும்பத்துக்கோ எந்த சம்மந்தமும் இல்லை அப்பா, எல்லாமே நான் தான்ப்பா பண்ணினேன், அந்த நகை எல்லாமே அவன் தான்ப்பா எடுத்துட்டு ஓடிட்டான், நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அதில் பாதி நகை வந்துருச்சு, இதோ இந்த எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி நகையும் கொடுக்குறாங்க.
இதை கூட ஒரு நிமிஷம் வச்சுக்க கூடாது, கொண்டு போய் குடு குடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார் தெரியுமா. அவரை மாதிரி இந்த உலகத்தில் பார்த்துருக்கவே முடியாது. எனக்கு பிடிக்காம தான் நான் அவனை கல்யாணமே பண்ணினேன், வேற வழியே இல்லாமல். நான் அந்த இடத்துலயே நான் தவறான முடிவு எடுத்துக்க போனேன். அத்தை தான் என்னை காப்பாற்றி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. உங்கள் பொண்ணு இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னா அத்தையும் மாமாவும் தான். மாமானா கதிரை சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்னடி ராஜி சொல்கிற அப்படின்னு அப்போ தான் பார்த்தா கண்ணு ரெண்டையும் முடி முழிக்குது. ஆமாம் அப்பத்தா இதுதான் உண்மை. ஆனால் இது தெரியாமல் அந்த குடும்பம் தான் நம்மளை கடத்துச்சு கடத்துச்சுன்னு சொல்லி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இப்போ கூட சொல்லாத, எந்த கெட்ட பேரும் நான் எடுத்துக்கிறேன், உன் பேர் எதுவும் அசிங்கம் வரக்கூடாதுன்னு அவர் அவ்வளோ தடுக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாங்க. முத்துவேல் அப்படியே இடிஞ்சு போய் அப்படியே சரிஞ்சு உட்கார்றாரு. பார்த்தா கடைசியாக தான் சக்திவேல் வராரு. அவர் வரும்போது டக்குன்னு பேச்சை மறைச்சிடுறாங்க. அப்பா சித்தப்பாவுக்கு தெரிய வேணாம்ப்பா, அவர் வந்து வாயை வச்சுட்டு இருக்க மாட்டாருப்பா, நான் உங்களை நம்பினதுனால தான் உங்கள் நாலு பேர்கிட்ட இதை சொன்னேன். ஆனால் சித்தப்பா கண்டிப்பாக போய் உன் பொண்டாட்டி இது நல்லதை விட்டுருவாரு, உன் பொண்டாட்டி பெரிய யோக்கியமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, இன்னொருத்தன் கூட்டிகிட்டு போன பொண்ணை உன் பொண்ணு உன் பிள்ளைக்கு தலையில் கட்டி வச்சிருக்கா அப்படின்னு மாமா முன்னாடி போட்டு உடச்சிருவாருப்பா சித்தப்பா, ப்ளீஸ்ப்பா சொல்லிடாதப்பா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக சக்திவேல் வந்து என்ன என்ன இந்நேரத்தில் வந்து நிற்கிறா என்னண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் பார்க்குறாங்க, ராஜி கெஞ்சினதையும் பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சக்திவேலு, நீ வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கவங்கள மனசை மாற்றி கேஸை வாபஸ் அவங்க வைக்கிறேன், அண்ணனை வெளியில் கொண்டு வந்துடுறேன், நீங்கள் தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்கன்னு வந்து ராஜி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை, போதுமா அப்படின்னு குமாரோட அம்மா பெரியம்மா எல்லாருமே சொல்கிறாங்க. அப்புறமா என்னென்ன சொல்கிற நிஜமா அப்படின்னு கேட்க, ஆமாடா அப்படின்னு முத்துவேலு சொல்கிறாங்க. நம்ப முடியலையே ராஜி அப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. சித்தப்பா ஆமாம் சித்தப்பா, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, சண்டையெல்லாம் வேணாம் சித்தப்பா அப்படிங்கிறாங்க. என்ன நம்புற மாதிரி இல்லையே அப்படிங்கிறாரு. டேய் விடுறா போடா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரி சரி அப்படின்னு வெளியில் போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் அப்படியே ராஜியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏண்டி இப்படி பண்ண, நல்லவன்னு தெரிஞ்சு ஓடி போய் இன்னைக்கு நல்ல வேலை கோமதி இருந்ததுனால இன்னைக்கு நீ உன் உயிர் தப்பிச்சிச்சு, எங்கள் மானம் தப்பிச்சிச்சு, நீ ஓடி போனேங்கிற ஒரு ஒரே ஒரு எண்ணத்தோடு இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்கோம். ஆனால் ஓடி போயிட்டு திரும்பி வந்திருந்தா எவ்வளோ அசிங்கம் இருந்திருக்கும்.
கோமதி.
கோமதி நீ எவ்வளோ நல்லவளாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் ராஜி அங்கேருந்து வர்றாங்க. கரெக்டாக கதிர் பார்க்குறாரு, செம்ம காண்டாகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.